வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகவனை பற்றி தெரிஞ்சதும் கண்மணி கோச்சிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த வீரா மாறன் ரெண்டு பேருமே ஐயோ கண்மணி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலே எப்படி இவகிட்ட உண்மையை புரிய வைக்கிறது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம எப்படியாவது சேர்த்து வைக்கணுங்கிறாங்க மாறன். இவ்வளவு நாளாக கண்மணிக்கு இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நாமளும் கட்டி காப்பாற்றணும். ஆனால் இந்த விஜய் எல்லாமே போட்டு உடச்சிட்டா. உண்மையை உடச்சதுனால கண்மணியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி முடிவெடுத்துட்டாலேங்கிறாங்க.
கண்மணி
கண்மணியோட மனசு மாறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு வீரா மாறன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அப்போ வெளியில ஒரு சத்தம் கேட்குது. என்னது யாரோ பேசுகிற சத்தம் கேட்குதல்ல அப்படின்னு வீரா சொல்லவும் மாறனும் ஆமாம் யாரா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு வெளியில வந்து பார்க்குறாங்க.
இவங்க
ரெண்டு பேரும் ஜன்னலுக்கு பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக விஜி பேச்சு குரல் கேட்குது. விஜிக்கு பக்கத்தில் பாலான்னு ஒருத்தர், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
பேச்சு
பேச்சு வாக்குல புரிஞ்சுக்கிறாங்க அது விஜியோட லவ்வருன்னு. ஆமா நீ என்னை விட்டுட்டு அவன் வசதியா இருக்கவும் அந்த கார்த்தியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியல்லன்னு கேட்குறாங்க பாலா. டேய் பாலா, நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், எல்லாமே இதெல்லாம் நடிப்பு. நான் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இந்த குடும்பத்துக்குள்ள இப்படி நுழைஞ்சிருக்கேன். இது தெரியாம நீ வந்து பேசிட்டு இருக்க. ஆமா உன்னை யார் இங்க வர சொன்ன, நீ எதுக்காக இப்ப இங்க வந்த, நீ இங்க வந்திருக்கிற விஷயம், நம்ம ரெண்டு பேரும் பழகுற விஷயம், இது எல்லாம் யாருக்காவது தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா? அது மட்டுமா, நான் நினைச்சு வந்த காரியம் எதுவுமே நடக்காம போயிடும். நீ இப்ப இங்கிருந்து போங்கிறாங்க விஜய்.
இதா பார்
விஜய் நீ போன்னு சொன்னாலும் நான் போக போறதில்ல, உன்னையோட தான் நான் சேர்ந்து போக போறேன். நீ என் கூட வந்தா நானும் கிளம்புறேங்கிறாங்க. ஐயோ நான் சொல்றதே நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா, மரியாதையா இங்கிருந்து போ, நான் இந்த காரியம் முடிஞ்சதும் நான் வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்கிறாங்க விஜய். அதெல்லாம் முடியாது, நீ இப்பவே வந்தாகணுங்கிறாங்க பாலா. டேய் சொன்னா கேட்க போறியா இல்லையா, வேற யாராவது பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிண்டா, நான் சொல்றதை கேளு அப்படின்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் ஒரு வழியா பேசி சமாதானம் பண்ணி பாலாவை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வீரமாறன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி எல்லாத்தையும் கூப்பிட்டு இப்பவே நம்ம உண்மையை இவங்க யாருன்னு நிரூபிச்சிடலாமாங்கிறாங்க. இல்லை இல்லை பொறுமையாயிரு, நாம அப்படி யாரையாவது கூப்பிட்டு சொன்னாலும் இவ ஏதாவது ஒன்று சமாளிச்சு அனுப்பிச்சிடுவா, அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்கிறாங்க மாறன். பொழுது விடிஞ்சதும் விடிஞ்சதுக்கு அப்புறமா மாறன் இதை பத்தி எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு வீராவே கேட்குறாங்க, என்ன மாறா நேற்று நான் பார்த்ததையெல்லாம் நீ மறந்துட்டியா, விஜயும் அந்த பாலாவும் பேசிக்கிட்டு இருந்ததை பத்தி நீ எதுவுமே பேசலையே அப்படின்னு சொல்லவும் அப்போ அமைதியாவே இருக்காங்க மாறன். என்னடா ஏன் மறந்துட்டியா, விஜயை பத்தின விஷயங்களை நம்ம வெளியில சொல்லி ஆகணுங்கிறாங்க வீரா.
வீரா
அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நான் ஒரு வழி பண்றேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க. டே மாறா, இங்கே நடக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு இது வரைக்கும் என்னால் அமைதியாக பொறுமையாக இருக்க முடியல, உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டேங்கிறாங்க. இதை கேட்ட மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா சொல்ற, என்கிட்ட விஷயத்த மறைச்சிட்டியா, என்ன அப்படி மறைச்ச, என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க மாறன். என் அண்ணனோட சாவுக்கு இதோ இந்த வீடியோவில் இருக்கிறாங்களே அந்த பொண்ணு தான் காரணங்கிறாங்க வீரா. அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அந்த ஆதாரத்தை பார்த்ததும் மாறனே கொஞ்சம் ஒரு நிமிஷம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா சொல்கிற, இது யார் அந்த பொண்ணு அப்படின்னு கேட்கவும் அதான்டா எனக்கும் தெரியல. வீரா இந்த வீடியோ உனக்கு எப்படி கிடைச்சது, எதனால இவ்வளவு நாளாக என்கிட்ட நீ காட்டாமல் இருந்தேன்னு கேட்குறாங்க மாறன். இந்த பிரச்சனையை நானே சமாளிச்சுக்கலாம், எப்படியும் கண்டுபிடிச்சிடலான்னு நான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளேயே எவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சு, இப்போ ராகவன் மாமா கண்மணி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் எப்படியும் சேர்த்து வைக்கணும்னா நம்ம இந்த யாருன்னு கண்டுபிடிக்கணும் மாறா.
நீயும்
ராகவன் மாமாவும் போகும்போது யாரோ பிளான் பண்ணி தான் இந்த பிரேக் ஒயரை கட் பண்ணி விடுறாங்க பாரு.
எல்லா
எல்லாத்துக்குமே பிளான் பண்ணி இதோ இங்கே ஒரு லேடி நிற்கிறாங்க பாரு, இவங்க தான் காரணம். அதுவும் இவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு முகமே தெரியல. ஆனால் பின்னாடி அவங்க முகல ஒரு டாட் இருக்கு பாத்தியா, நல்லா கவனிச்சு பாருங்கிறாங்க வீரா.
முதுகு
அவங்களோட முகம் இது வரைக்கும் தெரியவே இல்லை. அவங்கள பார்க்கறக்கு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் முடியலையே மாறா. இவங்க மட்டும் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையே தீர்ந்துடும். ஆனால் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மாறனுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த டாட் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுங்கிறாங்க. எங்கே பார்த்த, எப்படி பார்த்த சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க வீரா. மாறன் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக இது விஜயா தான் இருக்கணும்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. அதே மாதிரி விஜயும் அப்பா தான் குளிச்சுக்கிட்டு வராங்க. மாறன் கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது அப்போ திரும்பி பார்க்குறாங்க. அப்போ விஜயோட முதுகுல டாட் இருக்குது. அவங்க குடும்பம் போட்டிருந்ததுனால முதுகில் இருந்த டாட்டு நல்லா தெளிவாக தெரியுது. அப்போ அதை பார்த்ததும் மாறனுக்கு சந்தேகம் வருது. அடப்பாவி, எல்லாத்துக்கும் காரணம் இவதானா, இவதானா அந்த பொண்ணு அப்படின்ட்டு உடனே இதை சொல்லலாமா வீரா கிட்டேன்னு யோசிக்கிறாங்க.
சரி
இவ வாயாலேயே இதை வர வைக்கணும், தந்திரமான முறையில தான் இவளை பிடிக்கணும்ன்ட்டு விஜய் அங்கே கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே போகிற வழியிலேயே மாறன் ஏற்பாடு பண்ணின ஒரு நாலு ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விஜயை துரத்தி பிடிக்கிறாங்க. விஜய் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே காட்டு பகுதியில் ஓடிக்கிட்டு இருக்காங்க விஜய். ஒரு வழியாக நாலு பேரும் அப்படியே ரவுண்டு கட்டி விஜயை பிடிச்சி ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறாங்க. அப்போ விஜய் அப்படியே ஆவேசமாக பேசுகிறாங்க. டே யாருடா நீங்கள் எல்லாரும், எனக்கு எதுக்குடா பிடிச்சி கட்டி வச்சிருக்கீங்க?
நான்
யாருன்னு தெரியுமா? யார் வீட்டு மருமகன்னு தெரியுமா? யாருன்னு தெரிஞ்சா உங்களை எல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கன்னு எல்லாம் திட்டுறாங்க விஜய். அதெல்லாம் போதும் நிறுத்துமா, யார் வீட்டு மருமகளாக இருந்தால் என்ன, நீ பண்ணினதுக்கு உன்னை இப்படி தான் கட்டி வைக்க சொல்லியிருக்காங்க.
நீ
இப்போ எங்கள் பாஸ் வருவார் பாருங்கிறாங்க. அப்போ மாறன் தான் அங்கேருந்து வராரு. மாறனை பார்த்ததும் ஓஹோ எல்லாம் உன்னோட வேலை தானாங்கிறாங்க விஜய். என்ன எதுக்காகடா கட்டி வச்சின்னு விஜய் கேட்குறாங்க. உனக்கு கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குது, ஏன்னா நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கீ இல்லையா, அதனால அது மிச்சம் தச்சம் இல்லாமல் பாக்கி சாக்கி கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்கிறாங்க. டேய் நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, ஆனால் இந்த மாதிரி நீ பண்ணியிருக்கிற வேலை மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சது என்ன நடக்கும் தெரியுமாங்கிறாங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும்னு தான் நான் இப்படி பண்ணியிருக்கேங்கிறாங்க மாறன். மாறன் அப்படியே ஸ்டெயிலாக ஒரு சாட்டை எடுக்கிறாங்க. சாட்டை எடுத்ததும் விஜய் கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இருந்தாலும் பயப்படாத மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சாட்டையால் நல்லா வெளுத்து வாங்குறாங்க மாறன். ஒவ்வொரு செயலையும் செஞ்சதையெல்லாம் சொல்லி சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாறன். விஜய் கெஞ்சி பார்க்குறாங்க, மிஞ்சி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல, வலி தாங்க முடியாமல் அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏடி பாண்டியனோட சாவுக்கு காரணமும் நீதானே, என் குடும்பத்தை இப்படி அழகாக சிக்க வச்சிட்டியல்ல அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க மாறன். விஜய் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிடுறாங்க. ஐயோ இந்த உண்மையும் கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்ட்டு ஒரு குட்டா விடுறாங்க. இங்கே பாரு மாறா, நீ ஏதோ எங்கெங்கேயோ நடந்த விஷயத்தையெல்லாம் என் பேரில் பழிய தூக்கி போடாத, அந்த மாதிரி எதுவும் என் நடக்கலை, எனக்கு தெரியாதுங்கிறாங்க. ஆதாரத்தோட உன்னை கையும் களவுமா பிடிச்சிருக்கேன், இது அப்படியே நான் போலீஸில் போட்டு கொடுக்க போகிறேன், ஆனால் நீ என்ன தான் சமாளித்தாலும் என்கிட்ட இருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாதுங்கிறாங்க மாறன்.
விஜி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பாருங்க மாறன் மச்சான், என்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துடாதீங்க, தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் உங்கள் குடும்பத்தை விட்டும் ஏன் கார்த்தி வாழ்க்கையை விட்டும் போயிடுறேன், கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன், இனிமேல் என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுங்கிறாங்க விஜி. ஓஹோ, இப்போ நீ இப்படி கெஞ்சினா நான் விட்டுருவேன்னு நினச்சியா? எங்கள் குடும்பத்துக்கு நீ எவ்வளவு சதி வேலை பார்த்துருக்க, அது மட்டுமா கண்மணியோட குழந்தைய நீ அழிக்க பார்த்துருக்குற. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருந்த ரகசியத்தை நம்ம சொல்லக்கூடாது, அதை தெரியப்படுத்தக்கூடாது, அதனால அவங்களுக்குள்ள விரிசல் வந்துடும்னு நான் தெரியப்படுத்தாமல் அதை மறைச்சி இவ்வளவு நாளாக கட்டி காப்பாற்றின விஷயத்தை நீ எவ்வளவு அழகா உண்மையை உடைச்சு கண்மணி அண்ணையும் ராகவன் அண்ணனையும் பிரித்து வச்சிருக்க. இப்போதான் இந்த உண்மையும் தெரிஞ்சு போச்சே. ராகவனோ இல்லை நானோ இந்த கொலையை பண்ணலைங்கிறக்கு ஆதாரம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீதாங்கிற ஆதாரத்தோட நான் இப்போ கொண்டு போய் இதைத்தான் நிரூபிக்க போறேன். நானும் எங்கள் அண்ணனும் எந்த தப்பும் பண்ணலைன்னு தெரிஞ்சு போச்சல. இப்போ கண்மணி அண்ணியும் ராகவனையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குல்ல, அப்போ இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கணும்.
பூனைய
மாட்டி விட்டா மட்டும்தான் கண்மணி ராகவன் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க, எங்கள் குடும்பமும் நிம்மதியாக இருக்குங்கிறாங்க மாறன். என் குடும்பத்துக்காக நீ செஞ்சதையெல்லாம் என்னால் அடித்தாலும் என்னோட ஆத்திரம் தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சுட்டு, இதை பாரு என்னோட ஆத்திரம் தீரணும்னா என் கையில் இருக்கிற கத்தியால் உன்னை குத்துனா தான் என்னோட ஆத்திரம் தீரும் அப்படின்னு கையில் வச்சிருக்கிற கத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க மாறன். விஜய் அதுக்கு முன்னாடியே அலற ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தப்பை நான் செஞ்சிடுவேன்னு நினைக்காத, உன்னை குத்திட்டா அடுத்தது தண்டனையை நான் தான் அனுபவிக்கணும், நீ செஞ்ச பாவத்துக்கு நீ பொசுக்குன்னு போய் சேர்ந்துடுவ, அப்புறம் அந்த தண்டனை எல்லாம் யார் அனுபவிக்கிறது, அதனால உன்னை கொண்டு போய் போலீஸ்லேயே ஒப்படைச்சிடுறேன், அவங்க என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க, அதை நான் பார்த்து ரசிக்கணும், மரியாதையாக வாடி அப்படின்னு விஜயை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போகிறாங்க மாறன். மாறன் கண்மணியை பார்க்க போகிறாங்க. கண்மணி மாறனை பார்த்ததும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. இதை பாருங்க அண்ணி, நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் அண்ணன் எந்த தப்பும் பண்ணலைங்கிறாங்க, நீ இப்படி தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் மாறாங்கிறாங்க கண்மணி. உங்கள் அண்ணனோட சாவுக்கு யாருங்கிற ஆதாரத்தோட வந்திருக்கேன், நீங்கள் இதை பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை காட்டுறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததும் கண்மணிக்கு ஒன்றுமே புரியல. யார் இந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு அடையாளமாக பின்னாடி முதுகில் டாக்டருக்கு பார்த்தீங்களா, இது யாருன்னு தெரியலையா உங்களுக்கு, இதுதான் நீ விஜி, விஜி தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கா, அதுவும் நாங்கள் வந்துட்டு இருக்கிற காரில் தான் அவள் தான் ஆளுகளை வச்சு செட் பண்ணி அந்த பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருக்கா.
இது
தெரியாமல் நானும் ராகவனும் கார் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்தா பாண்டியன் ஆட்டோவில் மோதிட்டுது. இவ்வளவுதான் நடந்திருக்கு. சத்தியமாக உங்கள் அண்ணன் பாண்டியனோட சாவுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க மாறன். அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் மாறன் சொன்னதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காங்க கண்மணி.
எல்லா
எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜி தான். நம்ம ரெண்டு குடும்பத்தையும் பழி வாங்கணுங்கிறதுக்காகவே தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கா. உங்கள் அண்ணனோட சாவுக்கு யாரும் காரணம் கிடையாது. இப்போவாவது நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கணும்னு தான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, விஜி தான் இந்த தப்பை செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சதும் நான் அவளை கொண்டு போய் அப்படியே போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டேன். அந்த ஆதாரம் என் கைக்கு வந்ததுமே நான் அவளை கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க. இதை கேட்ட கண்மணி மாறனை பாராட்டுறதா இல்லை ராகவனை மன்னிக்கிறதான்னு புரியாம உட்காந்துருக்காங்க. லட்சுமி அம்மா இவ்வளவையும் கேட்டுட்டு, இதை பார் கண்மணி, மாப்பிள்ளை எந்த தப்புமே செய்யலேன்னு தெரியுது, ஆனால் மாப்பிள்ளை உன் மேலே உயிராக இருக்காரு, வெறுத்து ஒதுங்கி வர்றது தப்பு, நீ அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிறது தான் சரிங்கிறாங்க லட்சுமி.
அவரை
கண்மணிக்கு அப்பதான் புத்தி வருது. சரி மாறா, நான் தப்பு செஞ்சுட்டேன், உன்னையும் உங்க அண்ணனையும் நான் தப்பா நினைச்சிட்டேன், எங்க அண்ணனோட சாவுக்கு நீங்க தான் காரணம்னு நினைச்சு தான் நான் அவ்வளோ கோவத்துல இருந்தேன். ஆனா இப்பதான் உண்மை தெரிஞ்சிருச்சு, நான் ராகவனை மன்னிச்சிட்டேன், என்னையும் ராகவனையும் சேர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கூடவே கண்மணி கிளம்பி வர்றாங்க. அப்ப கூடவே லட்சுமி அம்மாவும் வராங்க.
மாறன் கண்மணியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர விஷயத்த வீரா கிட்ட சொல்றாங்க. வீரா வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லும்போது வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சந்தோஷப்படுறாங்க. வள்ளியம்மா, ராமச்சந்திரன் எல்லாரும் சந்தோஷத்துல அப்பாடா எப்படியோ கண்மணி புரிஞ்சுக்கிட்டால வீட்டுக்கு வர, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்குறாங்க. கண்மணி வீட்டுக்கு வர விஷயம் ராகவனுக்கு தெரிஞ்சதும் ராகவனும் ஆவலோட எதிர்பார்த்து ஓடி வராங்க. அப்போ கண்மணி வாசல்ல நிற்கிறத பார்த்ததும், கண்மணி என்னை புரிஞ்சுக்கிட்டியா, நான் எந்த தப்புமே பண்ணலை கண்மணின்னு அழுகுறாங்க. நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு எனக்கு இப்போதாங்க தெரிஞ்சது, உண்மையாக நான் உங்க மன்னிச்சிட்டேங்கிறாங்க. நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கண்மணி ஒரு பக்கம் அழுகுறாங்க. நீ அழுகாத கண்மணின்னு சொல்லி ராகவன் கண்ணீரை தொடச்சிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் கை ஒருத்தர் கோர்க்குறாங்க. கண்மணியும் ராகவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையாக சந்தோஷமா இருக்கிறத பார்த்து எல்லாருமே அங்கே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே விஜயோட அம்மா பார்த்துட்டு, அடி பாவிகளா, என் பொண்ணை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா, என் பொண்ணை தூக்கி உள்ள வச்சுட்டீங்களே, எனக்கு ஒரு வழியை சொல்லுங்கிறாங்க. உங்களுக்கு ஏதோ இதில் தான் வழி இருக்கு, நீங்க கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம், உங்க பொண்ணு சேர வேண்டிய இடத்துல போய் பத்திரமா பாதுகாப்பா சேஃபா இருக்கா, நீங்களும் போறாப்புல இருந்தா அங்கேயே போங்கங்கிறாங்க மாறன். என் பொண்ணு மட்டும் வெளியே வரட்டும், உங்க எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்னு சொல்றாங்க விஜயோட அம்மா. அட உங்க பொண்ணு மறுபடியும் வெளியே வருவான்னு நினைக்கிறீங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணினவளை வெளியில விடுவாங்களா? விட மாட்டாங்க போங்க, முடிஞ்சா உங்க பொண்ணுக்கு பாதுகாப்பாகவும் துணையாகவும் போய் உட்காந்துக்கங்கன்னு சொல்லி வெளியில அனுப்புறாங்க மாறன். விஜயோட அம்மா வேற வழியே இல்லாம போய்கிட்டு இருக்காங்க. அடி பாவி, என்னை இப்படி நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்டாலே ஏண்டி, நானே பேசாம கொஞ்சம் அமைதியா இருடின்னு சொல்லி பார்த்தா, ஆனா அவ கேட்டாளா? இப்போ அவளுக்கு உண்டான தண்டனை கிடைச்சிருச்சு, இப்போ என்னையும் வெளியில அனுப்பிட்டாங்க, இப்போ போறதுக்கு வழி இல்லையே, எங்க போறதுனே தெரியலையேன்னு திக்கு தெரியாம தசை தெரியாம போய்கிட்டு இருக்காங்க விஜயோட அம்மா. இந்த பக்கம் வீரா மாறன் அப்பாடா எப்படியோ கண்மணியோ ராகவனியோ ஒன்று சேர்த்தியாச்சுங்கிற சந்தோஷத்துல இருக்காங்க. இங்க கார்த்தி விருந்தா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருந்த எடையா இருந்த விஜயை எப்படியோ வெளியே விரட்டியாச்சு, இனிமே நம்ம வாழ்க்கையில எந்த தொந்தரவும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இனிமே சேர்ந்து வாழலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ மாறன் வீரா கிட்ட கேட்குறாங்க, என்ன வீரா இனிமேலாவது நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழலாமான்னு கேட்குறாங்க. ஏன்டா இப்போ கூட நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி தாங்கிறாங்க. எங்க கணவன் மனைவி நீ சொல்லிக்கிற, ஆனா இன்னமும் என் மனசால நீ என்ன ஏத்துக்கவே இல்லையேங்கிறாங்க. எல்லாம் ஏத்துக்கிட்டாச்சுங்கிறாங்க வீரா. மூணு பொண்ணுங்களும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து லட்சுமி அம்மாவும் வள்ளி அம்மாவும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.